இன்றைய வசனம் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் நாம் வீட்டிற்குள் நுழைந்து விட்டால் கிடைக்கும் சுகமே தனி அல்லவா? இதை கேட்கும் உங்களில் பலர் வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறையோ வீட்டிற்கு திரும்புவீர்கள் என்று நினைக்கிறேன். வீடு என்றவுடன் என்ன ஞாபகத்துக்கு வரும்? நீங்கள் வாழ்ந்த கட்டிடமா? உங்கள் படுக்கை அறையா? உங்களை நேசிக்கும் உங்கள் குடும்பத்தினரா? ஆவலோடு எதிர்பார்த்திருக்கும் உங்கள் மனைவி பிள்ளைகளா? வீடு என்ற வார்த்தையை கேட்டவுடன் நீங்கள் அந்த குறுகிய வட்டத்தில் அனுபவித்த இன்பங்கள் ஞாபகம் வருகிறதல்லவா? மறுபடியும் எப்பொழுது வீட்டுக்கு போவோம் என்கிற ஏக்கம் கூட வரலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வீடு என்ற எண்ணமே கசப்பாக கூட இருக்கும். அன்பும் பரிவும் இருக்க வேண்டிய இடத்தில் கசப்பும் வெறுப்பும் இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நேசிக்க வேண்டிய இடத்தில் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுதல் காணப்படலாம். ஏன்? இதற்கு காரணம் என்ன? தாவீதின் குடும்பத்தை பற்றி நாம் படிக்கும்போது அவனுடைய குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் இருந்த இடைவெளிதான் இன்று என் மனதுக்கு வந்தது. தாவீதுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் இருந்த இடைவெளி, அவன் பிள்ளைகளுள் ஒருவருக்கொருவர் இருந்த இடைவெளி, இவற்றை பார்க்கும்போது இப்படியும் ஒரு குடும்பமா என்று நினைக்க தோன்றுகிறது. ஆரம்பத்தில் ஒரே குடும்பமாய் காணப்பட்டாலும் அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட பொறாமையும் புரிந்து கொள்ளா தன்மையும் சுய இச்சைகளும் வெறுப்பும் தான் இதற்கு காரணம். இன்று உங்களுடைய குடும்பத்திலும் இப்படிப்பட்ட இடைவெளி உண்டு என்று நான் அறிவேன். இடைவெளி என்று நான் சொல்லும்போது நீங்கள் ஒரே வீட்டுக்குள் இருந்தாலும் ஒன்றாய் உட்கார்ந்து சாப்பிடக்கூட நேரமில்லாமல் வாழ்கின்றீர்களே, அதை பற்றி தான் சொல்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வீடு என்பது வெறும் நான்கு சுவர்கள் உள்ள வசிப்பிடம் மட்டுமல்ல. நம்மை நேசிக்கும் அல்லது நாம் நேசிக்கும் நம் குடும்பம் வாழும் இடம். அந்த இடத்தை ஆனந்த கீதமாய் மாற்றுவது நம் கடமை அல்லவா? கிறிஸ்துவை தலையாக கொண்டு நம்முடைய குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வருவோம். உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் உள்ள இடைவெளி குறையட்டும். பிள்ளைகளோடு நெருங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ ஆரம்பியுங்கள். கர்த்தராகிய இயேசு மட்டுமே இந்த ஒற்றுமையை உங்கள் குடும்பத்தில் கொண்டு வர முடியும். குடும்ப ஜெபம் உங்களை ஒற்றுமைப்படுத்தும்.
சில வருடங்களுக்கு முன்பு அமெரிக்காவில் எங்களுடைய தோழி ஒருவர் வீட்டில் தங்கியிருந்தபோது தோழி என்னிடம் வந்து, தாய்லாந்து நாட்டு சமையல் செய்திருக்கிறேன், ஆனால் ஏதோ குறைகிறது, என்ன என்று தெரியவில்லை, என்ன சேர்த்தால் ருசி வரும் என்று பாரு என்று என்னிடம் கூறினாள். நான் ருசி பார்த்துவிட்டு உப்பே சேர்க்கப்படவில்லை என்று உணர்ந்து உப்பை சேர்த்தேன். ருசி அப்படியே மாறிவிட்டது. நீயும் நானும் உப்பை போல மற்றவர்கள் வாழ்வில் ருசி கூட்டவும் முடியும். உப்பில்லா பண்டத்தைப் போல, சாரமில்லாத உப்பை போல யாருக்கும் பிரயோஜனமில்லாமல் வாழவும் கூடும் என்பதுதான் அர்த்தம். யோசேப்பை போன்ற கஷ்டங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். யோசேப்பை போன்ற இருண்ட சூழ்நிலையை, புறக்கணிப்பை, குற்றம் சாட்டப்படுதலை, சிறைச்சாலையை அனுபவித்திருக்கலாம். யோசேப்பு தன் குடும்பத்தில் உப்பாய் இருந்ததால் அவன் குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது. அதுபோல நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். ஜெபம். தகப்பனே, எத்தனையோ போராட்டங்கள், வியாதிகள், நெருக்கடிகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், தனிமைகள், பிரிவுகள், தடைகள், சதிகள், ஆபத்துகள் போன்ற எல்லாவற்றிலும் நீர் கூடவே இருந்து எங்கள் குடும்பத்தை பாதுகாத்தீரே. உமக்கு நன்றி தகப்பனே. உதவி செய்தீரே, நடத்தினீரே, மீட்டெடுத்தீரே, தப்புவித்தீரே. உமக்கு கோடான கோடி நன்றி. இனிமேலும் வரும் சோதனைகளில் எங்களுடனும் எங்கள் குடும்பத்தினருடனும் எப்போதும் கூட இருந்து எங்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.